Hi friends and families, welcome back to Ajwa's Diary. சோம்பேறியா நீங்கள்? அப்போது ரெண்டு காரணங்க இருக்குங்க நீங்கள் சோம்பேறியானதுக்கு. அதெல்லாம் உடச்செறிஞ்சு எப்படி பிரிஸ்காக இருப்போம்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். நானும் அதிலேருந்து சோம்பேறித்தனம் இல்லாமல் நல்லா பிரிஸ்காக வீடியோ போடவும் தோதாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மனிதனாக பிறந்த எல்லாத்துக்கும் சோம்பேறின்னு ஒன்று இருக்குங்க. ஆனால் எதுக்கான அந்த சோம்பேறி வருது? ஃபஸ்ட்டு அதை நம்ம நல்லா சிந்திச்சு பார்க்கணும். ரெண்டு காரணம் இருக்குங்க. என்னன்னு பார்த்தோம்னா, எந்த வேலையும் இல்லாமல் இருக்கவனுக்கு ஃபஸ்ட்டு சோம்பேறி வரும். இல்லது நிறைய வேலை, அதாவது ஏகப்பட்ட வேலை இருக்கவனுக்கும் சோம்பேறி வரும். நீங்கள் கேட்கலாம், எந்த வேலையும் இல்லாட்டினா சோம்பேறி வர்றது வாஸ்தவம் தான். ஆனால் ஏகப்பட்ட வேலை இருக்கும்போது எப்படி சோம்பேறி வரும்னு? கண்டிப்பாக வரும். நம்ம இப்போ பேசி தெரிகிறத காட்டிலையும் நம்ம வாழ்க்கையில் அனுபவிச்சிருப்போம். ஆனால் அது நம்மளுக்கு புலப்படாது. சில ஹவுஸ் ஒய்ஃப் வந்து நல்லா ஆக்டிவாகவும் பிரிஸ்காகவும் வேலை செய்வாங்க. அவங்களுக்காண்டி இந்த வீடியோ இல்லைங்க, சோம்பேறியாக இருக்காங்கல்ல அவங்களுக்காண்டி தாங்க இந்த வீடியோ. ஏகப்பட்ட வேலை இருக்கும்போது எப்படி நம்மளுக்கு வந்து சோம்பேறித்தனம் வருதுன்னா, ஏகப்பட்ட வேலை இருக்கும்போது எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு நம்மளே அறியாமல் ஒரு நிமிஷம் நம்ம அப்படியே பிரேக் ஆயிடுவோம். அப்போ என்னடா வேலை அப்படின்னு தூக்கி போட்டு சோம்பேறியாக அப்படியே உட்காந்துருவோம். அதனால தான் முக்கியமாக சோம்பேறி வருது. ரெண்டாவது, வீட்டில் எந்த வேலையும் இல்லாமல் இருக்கவங்களுக்கும் சோம்பேறி தன்னால் வரும். என்ன செய்வோம், எந்த வேலையும் இல்லாட்டினா தூங்கி தூங்கி எந்திரிப்போம், அல்லது ஃபோனை பார்ப்போம். அப்போ படுத்து படுத்து தூங்க தூங்க நம்ம மூளையும் சரி நம்ம மனசும் சரி அப்படியே அப்செட் ஆகி அதுக்கே அடிக்ட் ஆயிரும். இதெல்லாம் அவாய்ட் பண்ணணுன்னா ஒரு நல்ல தீர்வு இருக்குது. என்னன்னு பார்ப்போமா? ஃபஸ்ட்டு நம்ம மைண்டுக்குள்ளே ஒரு லிஸ்ட்டை க்ரியேட் பண்ணிக்கணும். ஆக்சுவலாக லிஸ்ட்டுனா சும்மா எழுதி வைங்க மைண்டில் அப்படின்லாம் சொல்லலை. நம்மளுக்கு நாமே ஒரு லிஸ்ட்டை க்ரியேட் பண்ணிக்கணும். என்ன செய்யணும்னா, நம்மளுக்கு பிடிச்ச வேலை எதுன்னு ஃபஸ்ட்டு வந்து அதை சரி பண்ணணும். நம்மளுக்கு சில பேர்த்துக்கு நல்ல வீடு க்ளீனாக இருந்தால் ரொம்ப பிடிக்கும், சில பேர்த்துக்கு துணி துவைக்கிறது பிடிக்கும், சில பேருக்கு பாத்திரம் கழுவுறது பிடிக்கும், சில பேர்த்துக்கு பாத்திரம் கழுவுறது பிடிக்காது, துணி துவைக்கிறது பிடிக்காது. இந்த மாதிரி நிறைய வேலைகள் இருக்குது. அப்போது அதில் பிடிச்ச வேலை எதையோ ஃபஸ்ட்டு அதை சூஸ் பண்ணி லிஸ்ட்டு போட்டு வச்சுக்கணும். ஆனால் எந்த வேலையும் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்கள ஒன்றும் செய்ய முடியாது. அதுக்கும் கூட ஒரு நல்ல தீர்வு தான் இருக்குது. ஃபோன் பார்க்க பிடிக்காமல் இருக்காது. அப்போ நம்ம ஃபோனை எடுத்து இப்போ குக்கிங் பிடிச்சா குக்கிங்கோ அல்லது வேறு ட்ராயிங்கோ அல்லது ஒரு ஆர்ட்டோ அதை பாருங்கள். அதை பார்த்தோன்னே அடுத்தவங்க போடுற வீடியோ நம்மளுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அதை பார்த்து நம்மளும் செஞ்சு பார்ப்போம். அதனால ரெண்டு பேர் பாராட்டினா நம்மளுக்கு உடனே ஆர்வம் தன்னால் வந்துடும். அப்போ அந்த சோம்பேறிலேருந்து வெளிப்படலாம். அப்போ எதுவுமே பிடிக்காதவங்க இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள்.
நானுமே ஃபஸ்ட்டு அப்படி தாங்க இருந்தேன். என் ஹஸ்பண்ட் ஃபாரினில் இருந்தாங்க. அப்போது நல்லா படுத்து படுத்து தூங்கி எந்திரிச்சிட்டு எந்த வேலையும் செய்யவும் ஆர்வம் இருக்காது. ஆனால் அதுக்கப்புறம் யூடியூப் வீடியோவோ இல்லை எனக்கு பிடிச்ச குக்கிங் வீடியோவோ பார்த்து பார்த்து சரி நம்மளும் செஞ்சால் நல்லா இருக்குமேன்னு செஞ்சேன். ஒன்ஸ் செய்கிறப்ப பர்ஃபெக்டாக செஞ்சோன்னே வீட்டில் எல்லோரும் பாராட்டினாங்க. அதுவே எனக்கு மோட்டிவேஷன் ஆகி அடுத்து எனக்கு 2 பேபி ஆச்சு. இருந்தாலும் நல்லா பிரிஸ்காக இப்போ நல்லா வில்லிங் ஆகிட்டேன். சோம்பேறியிலேருந்து முற்றிலுமாக வெளியே வந்தனால தாங்க இந்த வீடியோ உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். அப்புறம் என்ன சொல்லலான்னா, எனக்கு நானே நான் ஊக்கப்படுத்திக்குவேன். நைட்டு எல்லா வேலையுமே முடிச்சு வைக்கணும், க்ளீனாக வச்சா மறுநாள் எந்திரிக்கும் போது நம்மளுக்கு புது லைஃப் நல்லா பிரிஸ்காக இருக்கும். அப்போது வேலை செய்ய ஆர்வம் தன்னால் கூடும். இதையுமே என் லைஃப்பில் நான் கற்றுக்கிட்டது தான். நைட்டு கட்ட கட்ட கட்டன்னு எல்லா வேலையும், முக்கியமாக கிச்சனை டீப் க்ளீன் பண்ணி வச்சுருவேங்க. அப்படி பண்ணி பாருங்கள், மார்னிங் கட கடன்னு நீங்கள் வேலையை முடிச்சிருவீங்க. அப்புறம் முக்கியமானது ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு பழகுங்க. அப்படி எந்திரிச்சாலே உங்கள் சோம்பேறி உங்களை விட்டு தன்னால் ஓடி விடுங்க. அப்புறம் இன்னொரு டிப் என்னன்னு பார்த்தோம்னா, இது ஒரு முக்கியமான ரீசனுங்க. படுத்துக்கிட்டே டிவியும் ஃபோனையும் பார்க்காதீங்க. ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருப்போம், செத்த ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஓய்வு எடுப்போம்னு சொல்லிட்டு அந்த டைம் டபக்குன்னு படுத்துக்கிட்டு டிவியை பார்க்குறதோ அல்லது ஃபோனை பார்க்குறதோ இருந்தோம்னா நம்மளுக்கு சோம்பேறி கூடிரும். ஆனால் உட்காந்துட்டே அந்த ஒரு 10 நிமிஷம் பாருங்கள், தன்னால் அடுத்த வேலையை முடிக்கணுமேனு எந்திரிச்சிருவோம். ஆனால் படுத்தோம்னா நம்மளுக்கு அப்படியே டயர்ட் ஆயிடுவோம். நம்ம மூளையும் நம்ம மனசும் அப்படியே படுக்க தாங்க சொல்லுங்க. இன்னும் சோம்பேறியை நம்ம உணர்ந்துருவோம். அந்த வேலையும் பாதியிலே நின்று போயிருங்க. இதனால் டைம் வீணாகி ஸ்ட்ரெஸ் தான் அதிகமாகும். அதுக்கு நம்ம இடம் கொடுக்க வேணாம். அதனால் எப்பயுமே டிவி ஃபோன் பார்க்குறதா இருந்துச்சுன்னா உட்காந்தே பாருங்கள், படுக்காதீங்க. படுத்தா படுக்க தாங்க சொல்லுங்கள். அப்புறம் ஹவுஸ் ஒய்ஃப் சோம்பேறியை போக்க என்ன செய்யணும்னா, மனசுக்குள்ளே ஒரு வெறியாக இருக்கணும், வெறித்தனமாக இருக்கணும். அப்போது என்ன செய்யணும்? வெறித்தனம்னா அடுத்தவங்கள பார்க்கணும். ஒர்க்குக்கு போகிற பீப்புளெலாம் என்ன பண்ணுறாங்க? கடகடன்னு ஏர்லி மார்னிங் எந்திரிக்கிறாங்க, வேலையை பார்க்குறாங்க, அதோட ஒர்க்கையும் கவனிச்சுட்டு வீட்லேயும் பார்த்துக்கிறாங்களே. அப்போ ஹவுஸ் ஒய்ஃபாக நம்மளால் ஏன் முடியாது அப்படின்னு ஒரு வெறித்தனத்தை எடுத்துக்கணும். பெண்களால் சாதிக்க முடியாதது எதுவுமே கிடையாதே. எப்பயுமே டைமை ஃபிக்ஸ் பண்ணி வேலை பார்த்து பாருங்கள், ஈஸியாக முடிஞ்சிடும், சோம்பேறியும் இருக்காது. இப்போது மார்னிங் எந்திரிச்சோம்னா 5 to 8க்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சிடணும்னு நீங்கள் ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணி மறுநாள் அந்த ஆரம்பித்து செஞ்சு பாருங்கள், சோம்பேறியும் வராது. அது மாதிரி ஏர்லி மார்னிங் நம்ம 5 o'clock எந்திரிக்க ஃபஸ்ட்டு கஷ்டமாக தான் இருக்கும். ஒரு 10 டேஸ் அல்லது ஒரு 5 டேஸ் தொடர்ந்து எந்திரிச்சு பாருங்கள், அது நம்மளுக்கே ஒரு புத்துணர்ச்சி வரும். அடுத்து கண்ணும் நம்மளோட கண்ணும் தன்னால் விழிச்சிரும் 5 மணிக்கு. ஆனால் அதை விட்டுட்டு நம்ம தூங்கினோம்னா காலம் தாழ்ந்து போய்விடும். அதனால் நம்ம வேலையை முடிக்க முடியாது, சோம்பேறித்தனங்களும் அதிகமாகும்.
அப்புறம் நம்ம ஒரு டெட்லைன் போட்டு வேலையை பார்க்கணும். இப்போ இயர்லி மார்னிங்லாம் விட்டால் அடுத்த நேரத்தில் வேலை செய்ய நம்ம ஒரு மாதிரி டயர்ட் ஆயிடுவோம். இப்போ அதுக்குள்ளேயும் முடிக்கணும்னு ஒரு டெட்லைன் நம்மளுக்குள்ளே ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். அப்போ எது எது இம்பார்ட்டன்ட் வேலையோ எல்லாத்தையும் முடிச்சிருக்கணும். மீத பேலன்ஸ் இருக்க வேலையில் நம்ம தூங்கி எந்திரிச்சோ அல்லது நம்மளுக்கு பிடிச்சதை செஞ்சு கூட அடுத்த வேலையை செஞ்சுக்கலாம். அதனால நான் ஒரு டெட்லைன் குறித்து நம்ம வேலையை பார்த்தோம்னா நம்ம சோம்பேறிலேருந்து முற்றிலும் விடுபட்டலாம். எந்த வேலையுமே நம்மளுக்கு ஸ்டாப் ஆகுது. நம்மளை சுற்றி இருக்கிற இடத்த நம்ம ஒரு ப்ளசண்ட்டாக வச்சுக்கணும். அதுக்கு என்ன பண்ணலான்னா, நம்ம வீட்டில் சுவத்தில் ஒரு பிடிச்ச மாதிரி ஒரு வால் ஸ்டிக்கரோ அல்லது பிடிச்ச ஒரு பேபிஸ் ஃபோட்டோவோ வச்சுக்கணும். காலையில் எந்திரிச்சோனையோ அல்லது நம்மளுக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்க நேரம் அதை பார்த்து நம்ம ரிலாக்ஸ் ஆகிக்கணும் நம்மளுக்கு நாமே. அப்படி ரிலாக்ஸ் ஆகிக்கிறனால நம்மளுக்கு அந்த சோம்பேறி போகும். அதுக்கு பின்னாடி ஒரு பால்கனியோ இந்த மாதிரி உள்ள வீட்டில் ஒரு ஸ்மால் காஃபி ஆர் டீயை போட்டு குடிச்சு கொஞ்சம் நல்லா ரிலாக்ஸாக ஆயிக்கணும். அப்போ நம்ம அந்த சோம்பேறிலேருந்து விடுபட்டு நல்லா பிரிஸ்க் ஆயிடுவோம். நம்மளுக்கே ஒரு எனர்ஜியும் புத்துணர்ச்சியும் கிடைக்கும். நிறைய வீட்டில் பார்த்துருப்போம், மணி பிளான்ட் செடி வச்சுருப்பாங்க. அது நல்லா க்ரீனஸாக இருக்கும். அது எல்லா வீட்டு கிச்சன்லேயுமே மோஸ்ட்லி வச்சுருப்பாங்க. அதை பார்க்க பார்க்க நம்ம ஒரு சோம்பேறியிலேருந்து வெளியில் வரலாம். அது எப்படி பச்சை பசேன்னு தளர்ந்துருக்கோ அதே மாதிரி நம்ம ஒர்க்கையும் நல்லா பிரிஸ்காக பார்க்க ஒரு ஆர்வத்தோடு இருக்கும். இது ஒரு நல்ல டிப்பாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். கடைசியாக ஒன்று சொல்லி நான் அந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். எப்பயுமே நம்ம உடம்ப நல்லா சுத்தமாகவும் க்ளீனாகவும் வச்சுக்கணுங்க. அது சோம்பேறிலேருந்து நம்மளை விடுபடும். ஆனால் இப்போ இருக்க எல்லா ஹவுஸ் ஒய்ஃபும் வேலை சுமை அதிகம், அது மாதிரி கடகடன்னு ஓடுறனால எல்லாருமே மோஸ்ட்லி ஈவினிங் குளிச்சுக்கலாம், வேலையை முடிச்சோன்னா குளிச்சுக்கலாம்னு நினைக்கிறது உண்டு தான். நான் யாரையும் குறை சொல்லலை, நானுமே அப்படி தான் இருந்தேன். அதனால என்ன செய்கிறது, ஒரு வேலைக்கு மேலே இன்னொரு வேலை செய்ய தோணாது. இதே இயர்லி மார்னிங் எந்திரிங்க, நல்லா குளிச்சுட்டு ஒரு காஃபி போட்டு குடிச்சிட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணுங்கள், ஈஸியாக முடியும். இப்படி செஞ்சு பாருங்கள், உங்கள் மைண்டும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதை எத்தனை பேர் ஃபாலோ பண்ணுறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணாதவங்க கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.